கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எத்தனையோ விஷயங்களை உங்களிடத்திலே கூற வேண்டும், உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்றேன். ஆனால் காலம் நேரம் அதற்கு சரியாக ஒத்துழைப்பு தரவில்லை. ஒவ்வொரு நாளும் பல உறவுகளை சந்திப்பதனால் ஒவ்வொரு நிமிடமும் பொன்னான நேரங்களாகவே கருதுகிறேன். ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு மணித்துளிகளும் பொன்னான நேரங்களாகவே கருதுகிறேன். ஒரு நிமிடம் கூட அனாவசியமாக செலவழிக்காமல் அனைத்தும் கன்னி தெய்வமே என்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆனால் எனக்கு ஏற்படும் சோதனைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது சில சமயங்களில் மனது மிகவும் வலிக்கிறது. இன்று கூட, இன்றல்ல நேற்று நேற்று கூட கன்னி தெய்வத்தை எடுத்து முறையாக வணங்கிய ஒரு பிள்ளையின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். ஆனால் நான் கூறினேன், நீங்கள் எடுத்து வணங்கிய அடுத்த நாள் கண்டிப்பாக நான் வருவேன் என்று. சரியாக மூன்று மணி அளவில் இங்கே நம் இல்லத்திலிருந்து புறப்பட்டேன். ஐந்தரை மணி அளவில் அவர்களது இல்லத்திற்கு சென்றடைந்தேன். ஆனால் இல்லமோ சாத்தப்பட்டிருந்தது, அதாவது பூட்டியிருந்தது. எனக்கு மிகவும் அதிர்ச்சியாகிவிட்டது. ஏனென்றால் கன்னி தெய்வத்தை நேற்று முன்தினம் எடுத்து கொடுத்திருக்கிறோம், அடுத்த நாள் நான் வருகிறேன் என்று கூறியிருக்கிறேன். இங்கே எத்தனையோ நபர்கள் நான் வரமாட்டேனா, அவர்கள் இல்லத்தில் ஒரு மடக்கு தண்ணீர் குடித்து விட மாட்டேனா, இல்லையெனில் ஒரு ஒரு மணி நேரமாவது இருந்து பேசிவிட மாட்டாரா என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கும் தருவாயில் நான் அந்த வீட்டிற்கு சென்றிருந்தேன். சுமார் நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து. ஆனால் வீடோ பூட்டியிருந்தது. எனக்கு மிகவும் வேதனையாகிவிட்டது. என்னடா இது காலக்கொடுமை, இதுவரை இருபத்தொம்போது ஆண்டு காலமாக எந்த வீட்டிலும் இப்படி ஒரு நிலை எனக்கு வரவில்லையே, என்ன சோதனை இது என்று நினைத்துவிட்டு அவர்களிடம் ஏற்கனவே நான் கூறியிருந்தேன், லொக்கேஷன் அனுப்பச் சொல்லியிருந்தேன். லொக்கேஷன் அனுப்பியிருந்தார்கள். அவர்களுடைய அனுப்பியிருந்த லொக்கேஷனை வாட்ஸ்அப்பில் பார்க்கும் பொழுது அந்த லொக்கேஷன் தவறுதலான லொக்கேஷனாக இருந்தது. மீண்டும் அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் லைவ் லொக்கேஷன் அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் நேரம் தக கடந்ததனால் பிளாக் ஆகிவிட்டது. இருந்த பொழுதிலும் அவருடைய வீட்டிற்கு சரியாக சென்று விட்டேன். ஏனென்றால் ஒரு நாள் சென்றிருக்கிறேன், மீண்டும் இன்று தான் செல்கிறேன். வீட்டை சரியாக கண்டடித்து கண் கண்டுபிடித்து சென்று விட்டேன். ஆனாலும் வீட்டில் ஆள் இல்லை, கணவன் மனைவி குழந்தைகள் யாரும் இல்லை. மிகவும் மனவேதனையோடு அங்கிருந்து திரும்பி திரும்பிச் சென்றேன்.
இது எப்பேற்பட்ட சோதனை! இது எனக்கு மட்டுமா இந்த சோதனை? இல்லை, அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கே சோதனை. நான் வந்து அந்த வீட்டிற்குள் சென்று அந்த தெய்வத்தை வணங்கி அங்கே இருக்கிறார்களா இல்லையா என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் நான் சென்றிருந்தேன். ஆனாலும் முடியவில்லை. கிட்டத்தட்ட கடையம் என்ற ஊரிலிருந்து ஒரு அன்பு மகள் சுமார் இருபது நாட்களாக காத்திருக்கிறார்கள், நான் என்று வருவேன் என்று. ஆனால் அவர்களுக்கு என்னிடத்திலிருந்து வந்த உத்தரவு என்னவென்றால், மிக விரைவில் வருவேன், ஆனால் ஒரு தேதியை அவர்களிடத்திலே கூறியிருக்கிறேன், நிச்சயமாக அந்த தேதிக்கு அங்கே செல்வேன். இப்படி சொன்ன நேரத்தில் சொன்ன இல்லத்திற்கு சென்று கன்னி தெய்வத்தின் பதியில் அமர்ந்து அவர்களை வணங்கி வருவது என் வழக்கம். ஆனால் இன்று நடந்ததை வைத்து பார்க்கும் பொழுது இனி இந்த மாதிரி அடுத்த நாள் செல்வதை நிறுத்திவிடலாம் என்பதை யோசித்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் முதலில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சத்தியமாக எனக்கு நேரம் கிடையாது. இப்பொழுது கூட இந்த பதிவு இரவு ஒன்று நான்குக்கு பதிவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு நாளும் மூன்று மணி நான்கு மணி என்று படுக்கச் செல்கிறேன். காலை ஆறு மணிக்கு முழித்து விடுகிறேன். சில சமயங்களில் வீட்டில் பேய்கள் வந்து விட்டதென்றால், யாராவது வரும் ஒரு நபர்களுக்கு பேய்கள் இருந்தால் இரவு முழுவதும் முழித்திருந்து வேலை செய்கிறேன். இங்கே பேய் பிடித்து ஆடிய குடும்பத்தினர்களுக்கு தெரியும், இங்கே பேய் விரட்டுவதற்கோ எதற்கோ ஒரு நயா பைசா கூட வாங்கியது இல்லை என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். பத்து லட்சம் செலவழிச்சிருக்கேன், அஞ்சு லட்சம் செலவழிச்சிருக்கேன்னு சொன்னவங்ககிட்ட கூட அஞ்சு காசு வாங்காமல் அனுப்பி வச்சுருப்போம். இது புனிதமாக மனநிறைவோடு கன்னி தெய்வத்தின் ஆசியோடு கன்னி தெய்வத்தின் துணையோடு இங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வாறு பயணம் செய்யக்கூடிய எனக்கு இந்த இருபத்தெட்டு வருட காலமாக எந்த வீட்டிலும் நடைபெறாத ஒன்று இன்று நடைபெற்றுவிட்டது. இன்றல்ல, நேற்று நடைபெற்றுவிட்டது. என்ன செய்வது, இதுவும் ஒரு சோதனை தான் என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு மணவாளக்குறிச்சிக்கு சென்று அங்குள்ள கன்னி தெய்வத்தை வழிபட்டு அவர்களிடம் ஒரு ஒரு மணி நேரம் மனதார பேசிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். என்ன நேரமோ தெரியாது. அதற்கப்புறம் வெள்ளிச்சந்தையில் உள்ள அன்பு தம்பி அனீஷ் அவர்களுடைய வீட்டிற்கு செல்லலாம் என்று மனசு சொல்லியது. காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது திசை மாறி வேறு ஒரு ஊருக்கு சென்று விட்டோம், வெள்ளிச்சந்தைக்கு செல்லாமல். மீண்டும் வெள்ளிச்சந்தையை நோக்கி பயணம் செய்து கொண்டு அந்த அன்பு தம்பி அனீஸின் அக்கா கணவருக்கு ஃபோன் செய்தேன். அவர் என் போனை எடுக்கவில்லை. இரண்டு முறை போன் செய்தேன், அதையும் எடுக்கவில்லை. நான் அங்கு செல்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. அங்கே சில கோளாறுகள் இருக்கிறது, அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கே சென்றேன். ஆனால் அவர்கள் ஃபோன் எடுக்காத காரணத்தினால் வண்டியை திருப்பு. இன்று யாருக்கு நேரம் சரியில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. நமக்கு இனி இங்கே வேலை இல்லை, மணவாளக்குறிச்சி அந்த வீட்டு மக்களை சந்தித்ததே போதும் என்று ஊருக்கு வந்தடைந்து விட்டேன். அன்பு உறவுகளே, தயவு செய்து எனக்கு மாலை மரியாதை வேண்டாம். எனக்கு விருந்து உபசரிப்பு வேண்டாம். ஆனால் கன்னி தெய்வத்தை எடுத்து தந்துவிட்டு நான் ஒரு நாள் வருகிறேன் என்றால் அந்த கன்னி தெய்வமே காத்திருந்து என்னை வரவேற்கும் என்பதை அறியாமல் நீங்கள் என்னை தட்டி கழிப்பதோ அசால்ட்டாக நடத்தி கொள்வதோ அது உங்களுடைய கெட்ட நேரம் தானே தவிர என்னுடைய கெட்ட நேரம் இல்லை, இல்லவே இல்லை. ஏனென்றால் நான் முழு முழு மூச்சாக கன்னி தெய்வத்தின் பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். செய்வனை பில்லி சூனிய ஏவல் அனைத்தையும் கால் பெருவிரலில் போட்டு நசுக்கிக் கொண்டிருப்பவன் நான். ஆகவே அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வத்தின் அருமை தெரிந்த பிள்ளைகளே, உங்களுடைய நேரம் சரியில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னை போன்ற இறை வழிபாட்டுக்கென்று ஓடிக்கொண்டிருக்கும் என்னை போன்ற பிள்ளைகளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடாதீர்கள். இனியும் இது நடக்கக்கூடாது என்பதனால் இங்கே கூறுகிறேன். மதிப்பு மரியாதைக்காக இல்லை, நான் வருவதே கன்னி தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் அதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லவும் தானே வருகிறேன். ஆகவே கவனமாக கன்னி தெய்வத்தை வணங்குங்கள். இப்பொழுது எந்த வீட்டிற்குள் என்னால் வர இயலாமல் நான் திரும்பி வந்தனோ அவர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். கவலைப்பட வேண்டாம். நான் வந்துவிட்டு உடனடியாக சென்று விட்டேன் என்று வருந்த வேண்டாம். உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்தை முழுமையாக நம்புங்கள். நிச்சயமாக அவர்கள் நேற்று முன்தினம் உங்கள் வீட்டிற்குள் வந்திருப்பார்கள் உங்களை வாழ வைக்க. கலங்க வேண்டாம், தன்னம்பிக்கையோடு வணங்குங்கள். வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். ஆனால் இனி நீங்களே கூப்பிட்டாலும் என்னால் அங்கே வர இயலாது என்று மனம் சொல்கிறதோ அன்று நிச்சயமாக அந்த கன்னி தெய்வத்தை காண வருவேன். இப்படி சொல்கிறேன் என்றால் பயந்து விடாதீர்கள். திடீரென்று நாளைக்கே வருவேன். அது என் கையில் அல்ல, உங்கள் கன்னி தெய்வத்தின் கையில் தான் இருக்கிறது. உங்கள் கையிலும் கிடையாது. கன்னி தெய்வமே துணை. மகிழ்ச்சி உறவுகளை, இப்பொழுது இன்றைய தலைப்பிற்கான நிறைய காரியங்களை சொல்லித்தர இருக்கிறேன். கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்தவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை. கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்தவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை. கன்னி தெய்வத்தின் பதியை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். முதலில் என்ன செய்ய வேண்டும்? கன்னி தெய்வத்தின் பதியை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். சுத்தமாக என்றால் வெறுமனையாக துடைத்து விட்டால் மட்டும் போதாது. வீட்டை துடைப்பான் வைத்து துடைத்து விட்டால் மட்டும் போதாது. அதாவது விளக்குமாறு வச்சு கூட்டிட்டால் மட்டும் போதாது. அந்த தெய்வத்தின் பதியில் முடி கிடக்காமல் பார்க்க வேண்டும். அந்த தெய்வத்தின் பதியில் எறும்போ ஈச்சோ பள்ளியோ இல்லை வெட்டுக்கிளியோ இல்லை கரப்பாம்பூச்சோ ஏதாவது இறந்து கிடக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அவைகளையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு பின்பு நீங்கள் கன்னி தெய்வத்திற்கு தீபமேற்ற வேண்டும். மகிழ்ச்சி. மீண்டும் இரண்டாவது, கன்னி தெய்வத்தின் விளக்கில் எண்ணெய் எப்போதும் நிறைந்து இருக்க வேண்டும். ஆம் அன்பு உறவுகளே, கன்னி தெய்வத்தில் தீபமேற்றக்கூடிய பல வீடுகளை காண்கிறேன். அங்கே சும்மா கொஞ்சம் கோண்டு எண்ணெயை வைத்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றுகிறார்கள். அந்த தீபத்தைக்கு வைக்கப்பட்ட திரி கருகுகிறது. ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய பிள்ளைகள் முழு நிறைவோடு அந்த கன்னி தெய்வத்தின் விளக்கில் எண்ணெயை ஊற்றி வைத்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, மூன்றாவதாக கன்னி தெய்வத்திற்காக வைக்கப்பட்ட விளக்கை பதினைந்து நாளுக்கு ஒரு முறையாவது குளிப்பாட்ட வேண்டும். கன்னி தெய்வத்திற்காக வைக்கப்பட்ட விளக்கை பதினைந்து நாளுக்கு ஒரு முறையாவது குளிப்பாட்ட வேண்டும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக எடுத்து அந்த விளக்கை எடுத்து குளிப்பாட்டி சுத்தம் செய்து புது எண்ணெய் ஊற்றி புது திரி போட்டு வழிபட வேண்டும் என்று உங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன். அடுத்தபடியாக நாலாவது, என்ன வேலை இருந்தாலும் சரி அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தினமும் மாலை ஆறு மணிக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றிட வேண்டும். உங்களுக்கு என்ன வேலை இருந்து போட்டு, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கட்டு, தலைவலிக்கட்டு, காய்ச்சலாக இருக்கட்டு, எதுவாக இருக்கட்டு, சரியாக ஆறு மணிக்கு மாலை தீபமேற்றி வழிபட வேண்டும். என்ன வேலை இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தினமும் மாலை ஆறு மணிக்கு கண்டிப்பாக தீபமேற்றிட வேண்டும் என்று நான் கூறுகிறேன். ஆனால் இதில் ஒரு சிலருக்கு மட்டும் இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிலர் வந்து விடியற் காலையிலேயே எந்திரிச்சு கணவன் மனைவி எல்லோருமே வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் காலையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு செல்வார்கள். மாலை அவர்கள் வீட்டிற்கு வரும்பொழுது எட்டு மணி ஒம்பது மணி ஆகியிருக்கும். வேறு வழி இல்லை, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்களுடைய வேலை வேலைப்பளு, அதன் காரணமாக அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த இடத்தில் விதிவிலக்கு வழங்கப்படுகிறது. மகிழ்ச்சி. ஐந்தாவதாக, கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றும் போது வீட்டின் முன் கதவு திறந்திருக்க வேண்டும், பின் கதவு மூடி இருக்க வேண்டும். அன்பானவர்களே, வீட்டில் பின் கதவு மூடி இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பின் கதவு இருந்தால் அதை மூடி வைத்துவிட்டு முன்கதவை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கன்னி தெய்வத்தை வழிபடும் பொழுது வீட்டில் பொக்கிசங்கள் வந்து கொட்ட வேண்டும், தெய்வ கடாட்சம் பெற வேண்டும், உலகை படைத்தவனின் பார்வை நம் இல்லத்தில் விழ வேண்டும். ஆகவே பின்கதவை அடைத்து முன்கதவை திறந்து அந்த கன்னி தெய்வத்தை வழிபடுங்கள். ஆறாவதாக, கன்னி தெய்வத்தை வணங்கும் போது கண்டிப்பாக ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து இருக்க வேண்டும். கன்னி தெய்வத்தை வணங்கும் போது கண்டிப்பாக ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து இருக்க வேண்டும். ஏழாவதாக, கன்னி தெய்வத்திற்கு பிச்சிப்பூ, மல்லிப்பூ, மறிக்கொழுந்து, ரோஜாப்பூ இவை அனைத்தும் மிகவும் பிடிக்கும். ஆனாலும் உங்களால் இயன்றால் மட்டும் வாங்கி வைத்து வணங்கினால் போதும். இதில் ஒரு பூ வைத்து வணங்கினாலும் உன் பூஜையை ஏற்றுக்கொள்ளும் தெய்வம்தான் கன்னி தெய்வம். உன்னால் இயலவில்லை என்றால் தண்ணீரும் தீபமும் போதும் கன்னி தெய்வத்திற்கு. மனப்பூர்வமாக வைத்தால் அந்த கன்னி தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளும். மகிழ்ச்சி. எட்டாவதாக, கன்னி தெய்வம் இருக்கும் வீட்டில் மிக மிக முக்கியம், மாலை ஆறு மணிக்கே வீட்டில் அனைத்து ரூம்களிலும் லைட் போட்டிட வேண்டும். கன்னி தெய்வம் இருக்கும் வீட்டில் வெளிச்சம் மிக மிக முக்கியம். மாலை ஆறு மணிக்கே வீட்டில் அனைத்து ரூம்களிலும் லைட் போட்டிட வேண்டும். ஒன்பதாவதாக, கன்னி தெய்வம் உள்ள வீட்டில் நேர் வாசலில் செருப்போ விளக்குமாறோ போடவே கூடாது. கன்னி தெய்வம் உள்ள வீட்டில் நேர் வாசலில் செருப்போ விளக்குமாறோ போடவே கூடாது. பத்தாவது, கன்னி தெய்வம் உள்ள வீட்டில் நாய்கள் வளர்க்கவே கூடாது. கன்னி தெய்வம் உள்ள வீட்டில் நாய்கள் வளர்க்கவே கூடாது. பதினொன்றாவதாக, கன்னி தெய்வத்தின் மீது உங்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அவர்கள் உங்களை வாழ வைப்பார்கள். கன்னி தெய்வத்தை மீது கன்னி தெய்வத்தின் மீது உங்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அவர்கள் உங்களை வாழ வைப்பார்கள். சும்மா ஏனோ தானோ என்று நீங்கள் வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கையும் ஏனோ தானோ என்று சென்றுவிடும். பனிரெண்டாவதாக, கன்னி தெய்வத்தின் விளக்கை தொட்டு வணங்கக்கூடாது. அன்பு உறவுகளை, இது முக்கியமானது. கன்னி தெய்வத்தின் விளக்கை எந்த சூழ்நிலையிலும் தொட்டு வணங்கக்கூடாது. கன்னி தெய்வத்தின் விளக்கை தொடாமல் வணங்குங்கள். பதிமூன்றாவது, கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றும் போது குழந்தைகளை முன்னிறுத்தி வணங்குங்கள். அது உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நல்லது, அனைவரையுமே வாழ வைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றும் போது குழந்தைகளை முன்னிறுத்தி வணங்குங்கள். அது உங்கள் குடும்பத்திற்கு உள்ள அனை உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நல்லது, அனைவரையுமே நன்றாக வாழ வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பதினான்காவது, கன்னி தெய்வம் இருக்கின்ற வீட்டில் சுப காரியங்கள் வந்தால், அதாவது பிறந்த நாள் விழா, புப்புனித நீராட்டு விழா, இந்த மாதிரியான விழாக்கள் வந்தால் கூடிய மட்டும் வீட்டில் நடத்திட வேண்டும். திருமணம் போன்ற பெரிய காரியங்களை மண்டபத்தில் வையுங்கள். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை வீட்டில் நடத்துங்கள். மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள் கன்னி தெய்வம். கன்னி தெய்வம் கன்னி தெய்வம் இருக்கின்ற வீட்டில் சுப காரியங்கள் வந்தால் கூடிய மட்டும் வீட்டில் நடத்திட வேண்டும். திருமணம் போன்ற பெரிய காரியங்களை மண்டபத்தில் வையுங்கள். ஆனால் சின்ன சின்ன விசேஷங்களை வீட்டில் நடத்துங்கள். மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள் கன்னி தெய்வம். ஒரு எடுத்துக்காட்டிற்காக முதல் முடி என் பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு கன்னி தெய்வத்திடம் எடுத்தேன். காது குத்து கன்னி தெய்வத்திடம் செய்தேன். இப்படி பிறந்த நாள் விழாக்கள் கன்னி தெய்வத்திடம் செய்தேன். பொப்புனித பிள்ளை வயசுக்கு வந்ததை வீட்டில் வச்சு தான் செய்வோம், செஞ்சாச்சு. பெரிய சடங்கு கொஞ்சம் கூட்டம் வரங்கிறதுனால மட்டும்தான் மண்டபத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியிருக்குது. மற்றபடி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள், பட்டு கட்டுவது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் வைத்தே நடத்துங்கள். கன்னி தெய்வம் இருக்கும் வீட்டில் நடத்தும் பொழுது அவர்கள் மகிழ்ச்சியோடு அதை ஆசீர்வதிப்பார்கள்.
கன்னி தெய்வத்திற்கு உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தைகள் தீபமேற்ற ஆசைப்பட்டால் ஏற்றச் சொல்லுங்கள். கன்னி தெய்வத்திற்கு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் தீபமேற்ற ஆசைப்பட்டால் ஏற்றச் சொல்லுங்கள். அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரும். பதினாறு, முக்கியமான ஒன்று, கன்னி தெய்வத்தை தேங்காயில் எடுத்து இருந்தால் தேங்காயை வெளியில் எடுக்கவோ அதை அடிக்கடி தொட்டு பார்க்கவோ கூடவே கூடாது. கன்னி தெய்வத்திற்கு தேங்காயில் பதியமைத்து தேங்காயில் கன்னி தெய்வத்தை எடுத்திருந்தால் அந்த தேங்காவை கன்னி பெட்டியிலிருந்து எடுக்கவோ அதை அடிக்கடி தொட்டு பார்க்கவோ கூடவே கூடாது. பதினேழாவது, கன்னி தெய்வத்திற்காக விரதம் இருக்க வேண்டாம். தன் பிள்ளைகள் விரதம் இருப்பது, தன்னை வருத்தி கொண்டு கன்னியை வணங்குவது கன்னி தெய்வம் விரும்பாது. கன்னி தெய்வத்திற்காக விரதம் இருக்க வேண்டாம். தன் பிள்ளைகள் விரதம் இருப்பது, தன்னை வருத்தி கொண்டு கன்னியை வணங்குவது கன்னி தெய்வம் விரும்பாது. பதினெட்டு, கன்னி தெய்வத்தின் பிள்ளைகள் வெளியூர் செல்வதாக இருந்தால் கன்னி தெய்வத்திற்கு தீபமேற்றி வணங்கிவிட்டு செல்லவும். கன்னி தெய்வத்தின் பிள்ளைகள் வெளியூர் செல்ல செல்வதாக இருந்தால் கன்னி தெய்வத்திற்கு தீபமேற்றி விட்டு செல்லவும். பத்தொன்பதாவது, கன்னி தெய்வத்திற்கு வைத்து வணங்கிய பொருட்களை அந்த கன்னி தெய்வத்தின் சொந்தத்தில் உள்ள குழந்தைகளுக்கு வழங்கிட வேண்டும். பத்தொன்பதாவது, கன்னி தெய்வத்திற்கு வைத்து வணங்கிய பொருட்களை அந்த கன்னியின் சொந்தத்தில் உள்ள குழந்தைகளுக்கு வைத்து வழங்கிட வேண்டும். அந்த குழந்தைகள் சந்தோஷத்தை கன்னி தெய்வங்கள் பார்த்து மகிழ்வார்கள். ஒருவேளை குடும்பத்தில் குழந்தைகளே இல்லை, இந்த துணியை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் வேறு குழந்தைகள் தெரிந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மகிழ்ச்சி. இருபதாவது, முக்கியமாக கன்னி தெய்வத்தை முறைப்படி காலன் போக்கு விட்டு எடுத்திருக்க வேண்டும். இருபதாவது, முக்கியமாக கன்னி தெய்வத்தை முறைப்படி காலன் போக்கு விட்டு எடுத்திருக்க வேண்டும். அப்படி எடுத்து வணங்குவதுதான் சரியாகவும் சிறப்பாகவும் அந்த கன்னி தெய்வம் உங்களோடு கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதித்து வாழ வைக்க இயலும். மகிழ்ச்சி உறவுகளே, இன்றைய தலைப்பு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்தவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை. சுமார் இருபது விஷயங்களை கூறியிருக்கிறேன். இன்னும் பல விஷயங்களை என்னால் கூற இயலும். ஆனாலும் இன்று இவ்வளவு போதும் என்று நினைக்கிறேன். அடுத்தபடியாக ஒரு ஒரு ஆடியோ, அதை கேட்போம், அதற்கு பதிலளிப்போம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு இருபத்தெட்டு வயசு இருக்கிறப்போ கல்யாணம் பண்ணாங்க. அப்போது அதுக்கு முன்னால் இருந்தே அவங்க கன்னி தெய்வமாக இருக்காங்க. ஆனால் கூட்டு குடும்பம் இருக்கிறதால அவங்க அதை பற்றி இதுக்கு இவங்க இறந்தவங்க சாமியாக வருவாங்கன்னு தெரியவே தெரியாது. என் கல்யாணத்தப்போ தான் அவங்க வந்து ஒரே அழுது ஒருத்தர் மேலே வந்து அழுது நான் தான் தாலி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பேரை சொல்லலை. அதுக்கப்புறமா நானும் எனக்கு கல்யாணம் ஆகி மூணு குழந்தைங்க பெண் குழந்தை பிறந்த பிறகு அவங்க வந்து என்னை மேலே வந்து சும்மா மழக்கம் வந்து வந்து விழுந்துட்டு இருந்ததால் என்னை ஒருத்தர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. அவங்க வந்து இது மாதிரி ஒரு இந்த அம்மா நானே வந்து அந்த ஃபோட்டோவை காட்டி இதுதான் நானுன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் என்ன இது குழந்த போய் இவங்க மேலெல்லாம்.
உங்கள் மீது உங்கள் வீட்டு கன்னி தெய்வம் வந்திருப்பதாக கூறுகிறீர்கள். அது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. அதை தீர விசாரித்து நிதானமாகத்தான் அதை பார்க்க வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய பதிவு அடுத்த பதிவில் தொடர்ந்த உங்கள் பேச்சை கேட்டு அதற்கு பதிலளிக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். நிச்சயமாக அடுத்த பதிவில் உங்களை சந்திப்பேன். கன்னி தெய்வம் துணை.